மச்ச அவதாரம். முதல் அவதாரம் மச்ச அவதாரம். சத்தியவிரதன் என்னும் ராஜரிஷி மூலம் ஹயகிரீவன் என்னும் அசுரனை அழித்து உலகத்தை காப்பாற்றினார். கூர்ம அவதாரம். விஷ்ணுவின் இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். மந்திர மலையை வாசுகி என்னும் பாம்பை கயிறாக கொண்டு பாற்கடலை கடையும் போது மலை கடலுக்குள் மூழ்கியது. அப்போது திருமால் கூர்ம அவதாரம் ஆகிய ஆமை உருவம் கொண்டு தன் முதுகின் மேல் மலையை தாங்கினார். அமிர்தம் அசுரர்களுக்கு கிடைக்காமல் உலகத்தை காப்பாற்றினார்.
எப்பா நல்லவனை கையெடு.
வராக அவதாரம். விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். வராகமூர்த்தியாக எழுந்தருளி தண்ணீருக்குள் ஆழ்ந்து கிடக்கும் பூமியை காப்பாற்றினார். அவரது பன்றி உருவத்தை கேலி செய்த இரண்யாட்சனை தனது சக்கரத்தால் அழித்து உலகத்தை காப்பாற்றினார். நரசிம்ம அவதாரம். விஷ்ணுவின் நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். இரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனை வணங்குவதால் அவன் துன்புறுத்தி வந்தான். திருமால் நரசிம்மர் அவதாரம் எடுத்து தூணை பிளந்து இரண்யகசிபு அழித்து தனது பக்தனான பிரகலாதனை காப்பாற்றினார். வாமனன் அவதாரம்.
மழையே பெய்யல, மழையே பெய்யல. ஏம்ல கொடை
விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரம் வாமனன் அவதாரம். பலி என்னும் அசுரகுல அரசன் மூ உலகையும் சொந்தமாக்கி ஆட்சி செய்தான். இந்நிலையில் திருமால் வாமனன் அவதாரம் எடுத்து வானளவு உயர்ந்து நின்று ஓர் அடியில் பூமியையும் இரண்டாம் அடியில் வான் உலகையும் மூன்றாவது அடிக்கு பலியின் தலையின் மேலும் வைத்து மூ உலகையும் மீட்டு இந்திரனிடம் ஒப்படைத்தார். பரசுராமர் அவதாரம்.
பரசுராமர் அவதாரம். விஷ்ணுவின் ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை உணர்த்தவே இவ் அவதாரம் எடுத்தார். தந்தை கூறிய வார்த்தைக்காக தன் தாயாகிய ரேணுகாதேவியின் தலையை வெட்டினார். ராம அவதாரத்திலும் மகாபாரதத்திலும் பரசுராமரின் வீரம் பொருந்தியவராக திகழ்ந்தார். ராம அவதாரம். விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் ராம அவதாரம்.
ஏய், அழகா இருக்கான்டா அந்த பையன்.
விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம் ராம அவதாரம். ராமர் வில்லை உடைத்து சீதையை மணந்தார். ராமர், சீதை, லக்ஷ்மணன் வனவாசம் போன நிலையில் ராவணன் என்னும் பத்து தலை கொண்ட அரக்கன் சீதையை கடத்தி சென்றான்.
எங்க வீட்டுக்காரனும் அப்படிதான் இருக்கான். ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கான் காரணம்.
பலராமர் அவதாரம். விஷ்ணுவின் எட்டாவது அவதாரம் பலராமர். ஆதிசேஷன் படம் பொருந்திய பலராமராக அவதரித்தார். வெண்ணிற மேனியுடன் கையில் கலப்பையும் காட்சியளிப்பது மனித நாகரிகத்தில் விவசாயத்தின் பெருமையை நிலைநாட்டினார். கண்ணன் அவதாரம். விஷ்ணுவின் ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது குழந்தையாக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம். இறைய குலத்தில் நந்தகோபால் யசோதா தாயிற்கு மைந்தனாக கருநிற மேனியுடன் கண்டவர் தம் மனதை கவரும் அழகுடன் கோபிய ரமணனாக மாடுகளை மேய்த்தும் கோபிகளின் ஆடைகளை திருடி வெண்ணெய் பானை உடைத்து புல்லாங்குழல் வாசிப்பில் அனைவரின் மனதை கவர்ந்தும் மாயக்கண்ணனின் லீலைகளை புரிந்தான். கம்சனை கொன்றும் பஞ்சபாண்டவர்களை காத்தும் தர்மத்தை நிலைநாட்டினார். பூமியில் நடக்கும் அக்கிரமங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் பூமாதேவி நாராயணிடம் கூறவே அவர் அதற்காக எடுத்த அவதாரமே கிருஷ்ண அவதாரம். கல்கி அவதாரம். விஷ்ணுவின் 10வது அவதாரம் கல்கி அவதாரம். கலியுகத்தின் இறுதியில் அக்கிரமம், அநியாயம் அதிகரித்து தர்மத்தை காக்க முடியாத நிலை ஏற்படும் போது இறைவன் எடுக்கப் போகும் அவதாரமே கல்கி அவதாரம் ஆகும்.
அம்மா ஆட்டாதி அம்மா மவனும். இதே உடையில உடை.